ஹலோ மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டையில இங்க மட்டும்தான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க Mobile Display மாத்தினா அஞ்சு பொருள் ஃப்ரீயா தராங்க. அதுல உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கர் தராங்க, உங்களுக்கு மொபைலுக்கான ஒரு டெம்பர் கிளாஸ், இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க இந்த டைமண்ட் பவுச், அது மட்டும் இல்லாம ஒரு ஹெட்ஃபோனு, அது மட்டும் இல்லாம மக்களே உங்களுக்கு ஒரு ப்ளூடூத் நெக் பேண்டும் ஃப்ரீயா தராங்க.
அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு டெம்பர் கிளாஸ் பத்தொன்பது ரூபாய்க்கும், மொபைல் கேஸ் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ஃபிளிப் பவுச் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும், நெக் பேண்ட் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ஹெட்செட் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ப்ளூடூத் ஸ்பீக்கர் இரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும் தராங்க. நம்ம உடுமலைப்பேட்டை லதங்கி தியேட்டர்ல இருந்து நேரா வந்த ஓம் சரவணா சில்க்ஸ் துணி கடைக்கு ஆப்போசிட்ல இருக்க செந்தில் மொபைல்ஸ்ல இருந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கீபேட் மொபைல் ட்ரிபிள் நைனுக்கும், ஃபோர் ஜி மொபைல் சிக்ஸ் ட்ரிபிள் நைனுக்கும், ஃபைவ் ஜி மொபைல் எயிட் ட்ரிபிள் நைனுக்கும் தராங்க. மக்களே, இங்க கீபேட் மொபைலுக்கும் சர்வீஸ் பாக்குறாங்க. கீபேட் மொபைல் சார்ஜ் ப்ராப்ளம் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும், மைக் ஸ்பீக்கர் ப்ராப்ளம் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும், கீபேட் டிஸ்பிளே சேஞ்ச் பண்றதுக்கு நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க. Android மொபைல் சார்ஜ் ப்ராப்ளம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், கிளாஸ் ஒர்க்ல அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கும் பண்ணி தராங்க. அதே மாதிரி மைக் ப்ராப்ளம் எல்லாம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், ஸ்பீக்கர் ப்ராப்ளம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க. மக்களே, நம்ம செந்தில் மொபைல்ஸ் இருபது வருஷமா இந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம உடுமலைப்பேட்டையிலே Mobile Display ஜஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ்லேயே மாத்தி கொடுத்துருவாங்க. மொபைல் இருக்க இந்த மாதிரி பிளாக் டாட்ஸ் எல்லாம் நம்ம உடுமலைப்பேட்டையிலே இங்க மட்டும் தான் ரிமூவ் பண்ணி தராங்க. மக்களே, இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் தீபாவளி வரைக்கும் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட டேப் கூட சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம மக்களே, இந்த ரீல்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம செந்தில் மொபைல் விசிட் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.